மக்களுடைய எண்ணங்களில் இருந்து புலப்படுகின்ற ஒரு விடயம் மீளமைக்கப்படுவது, சரி செய்யப்படுவது, இந்த தென்னிலங்கையோடு சேர்ந்து பயணிக்கின்ற அல்லது இந்த போலி தேசியம் பேசுகின்ற இந்த தரப்புகளை எவ்வாறு அகற்றுதல் என்பது பற்றிய எண்ணங்களோடு இந்த மக்களுடைய இருப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுடைய எண்ணங்கள், அந்த மக்கள் எதிர்காலத்தில் என்ன வகையான மாற்றங்களை ஈழத்தமிழர் அரசியலில் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாகவே அடையாளப்படுத்தி இந்த உரையாடல்களின் வெளிப்பாடுகள் ஏறக்குறைய இந்த மக்களினுடைய அடிப்படையான அல்லது அவர்கள் முதன்மைப்படுத்தி கொண்ட அல்லது எதை முன்னிறுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுவதற்கான ஒரு செய்முறை ஒன்றை இந்த பொது கட்டமைப்பும் அதே போல் பொதுச்சபையும் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றது. காலையில், மதியம், பின்னேரம் என்று ஒவ்வொரு நேரத்துக்கும் தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக் கொள்ளுகிற கட்சி தலைவர்களும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் தென்னிலங்கைக்கு இன்னுமே சேவகம் செய்கின்ற ஒரு இனத்தினுடைய இருப்பு அல்லது தேசிய இனத்தினுடைய இருப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டிருக்காதவர்களை வைத்துக்கொண்டு தென்னிலங்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை இவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது மிக பிரதானமான ஒரு கேள்வி. பல்லின தேசியத்தினுடைய அடிப்படைகளுக்குள் இருக்கிற இலங்கை தீவை ஒரு இடதுசாரி மரபுகளுக்குள்ளால் ஒரு இது ஒரு தேசிய இனம், தேசிய இனம் சார்ந்திருக்கக்கூடிய தேசிய இன பிரச்சனை என்பதை கருத்தில் கொண்டு அதுக்கான தீர்வுகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு இயல்பூக்கத்தை ஜேவிபி கொண்டிருக்கின்ற கேள்வி எழுப்பினால் அது பெருமளவுக்கு கடந்த காலத்தில் அவ்வாறு அது அத்தகைய எண்ணங்களை பிரதிபலிக்கவில்லை. இந்த இன்டெலெக்சுவல் பிரிகேட் ஒன்றுக்குள்ளால் தங்களுடைய அரசாங்கம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் கொள்ளுகின்ற போது அவர்கள், நான் நினைக்கிறேன், இந்த ரெண்டு தரப்பையும் சரியாக கையாளுகின்ற ஒரு பொறிமுறையை அவர்கள் கொண்டிருப்பார்கள்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை தாயக களம் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிரடியான பல்வேறு நிகழ்வுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி பதவியேற்பு, அமைச்சரவை பதவியேற்பு, அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தலுக்கான அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது.
இந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் அடுத்த பொது தேர்தலை நோக்கி தங்களுடைய கவனத்தை செலுத்த தொடங்கியிருக்கிறார்கள். அதே வேளையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்த தமிழ் பொது கட்டமைப்பு அது தொடர்பாக பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கின்றது. எவ்வாறு தங்களுக்கு கிடைத்த வாக்குகள், அதன் மூலமாக சொல்லப்பட்ட செய்தி என்ன என்பதை பற்றி அவர்கள் பரிசீலனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் அடுத்த தேர்தலுக்கான தயாரிப்புகளிலும் அவர்கள் ஈடுபட வேண்டியிருக்கின்றது. இந்த நிலைமையில் அந்த தமிழ் பொது கட்டமைப்பில் முக்கியமான ஒருவராக இருந்தவரும் பேராசிரியருமான கே டி கணேசலிங்கம் அவர்களை நாங்கள் இந்த வாரம் சந்திக்கின்றோம். வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம் உயிரோடை நேயர்களுக்கு.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருந்தீர்கள். அரியநேந்திரன் அவர்கள் இதில் போட்டியிட்டிருந்தார்கள் ஜனாதிபதியாக தமிழ் பொது கட்டமைப்பின் சார்பில் ஒரு பொது வேட்பாளராக. அவருக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வரையிலான வாக்குகள் கிடைத்திருந்தன. இதன் மூலமாக நீங்கள் எவ்வாறான செய்தியை நீங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புகின்றீர்கள்?
இதில் நான் நினைக்கிறேன், முதலில் மக்கள் இத்தகைய ஒரு விடயத்துக்கு, அதாவது ஒரு வடகிழக்கு தழுவிய தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்ற அடிப்படைகளுக்குள் செயல்பட்ட செயல்பட முனைந்த பொது வேட்பாளருக்கு மக்கள் வழங்கிய ஆதரவுக்கு முதலில் அவர்களிடம் அல்லது அவர்களுடைய எண்ணங்களுக்கு முதலில் தலை சாய்க்க வேண்டும். ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை மிக குறுகிய நாட்களில், மிக குறுகிய சூழலில், மற்ற அதீதமான நெருக்கடி மிக்க சூழலில் தமிழரசு கட்சி ஒரு புறம், அதே போன்று தென்னிலங்கை வேட்பாளர்கள் இன்னொரு பக்கம், பகிஷ்கரிப்பு என்கின்ற கோஷத்தை முன்வைத்திருக்கக்கூடிய கட்சிகளின் ஒரு பக்கம் என்று பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்குள்ளால் இந்த மக்கள் தமிழ் பொதுச்சபை மீதான நம்பிக்கையை பலப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது, ஈழத்தமிழர்களுடைய அரசியல் இருப்பை நோக்கி செயல்படக்கூடிய தலைமைகள் அவசியம் என்பதையும், தலைமைகளை நோக்கி அவர்களுடைய தேடல் உண்டு என்பதையும் ஒரு தளத்தில் அவர்கள் முதன்மைப்படுத்தி இருக்கிறார்கள். நிச்சயமாக இது மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். நமக்கு நாம் என்ற ஒரு கோஷத்தோடு தான் உண்மையில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை கூட நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அந்த நமக்கு நாம் என்ற அந்த எண்ணத்தில் அவர்கள் ஒரு வெற்றிகரமான பங்கை அந்த மக்கள் ஆற்றி இருக்கின்றார்கள். உண்மையில் இந்த அரசியல் அந்த மக்களுடைய எண்ணங்களில் இருந்து புலப்படுகின்ற ஒரு விடயம் மீளமைக்கப்படுவது, சரி செய்யப்படுவது, இந்த தென்னிலங்கையோடு சேர்ந்து பயணிக்கின்ற அல்லது இந்த போலி தேசியம் பேசுகின்ற இந்த தரப்புகளை எவ்வாறு அகற்றுதல் என்பது பற்றிய எண்ணங்களோடு இந்த மக்களுடைய இருப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இதை தென்னிலங்கை வேட்பாளருக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கையோடு பார்க்கின்ற போது அதை அதிகம் போலி தேசியவாதிகள் விமர்சிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாகவே அந்த விமர்சனமும் ஒரு வகையான போலித்தன்மையைத்தான் வெளிப்படுத்துகிறது. காரணம், ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் இருப்பை நோக்கி ஒரு மக்கள் கூட்டம் தனக்கே உரிய வடிவத்தை, தன்னுடைய இருப்பு சார்ந்த வடிவத்தை உத்தரவாதப்படுத்துவதற்கு அது முயன்றிருக்கிறது என்பதுதான் இதனுடைய வெளிப்பாடு. ஆகவே நிச்சயம் இந்த இடத்தில் அந்த மக்களுடைய எண்ணங்கள், அந்த மக்கள் எதிர்காலத்தில் என்ன வகையான மாற்றங்களை ஈழத்தமிழர் அரசியலில் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாகவே அடையாளப்படுத்தி வடகிழக்காக ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்ற வடக்கு மக்கள் பெருமளவுக்கு கிழக்கு வேட்பாளர் ஒருவருக்கு பெரிய அளவான ஒத்துழைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் நீதிமன்றங்களில் சென்று எங்க எந்த கட்டமைப்பில் சென்றும் வடகிழக்கு பிரித்தாலும் தமிழ் மக்கள் அல்லது ஈழத்தமிழர்கள் ஒன்றாக பயணிக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அடிப்படையை மீளவும் ஒரு சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவை அதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு ஒரு குறியீடு என்றுதான் நான் கருதுவேன். அதே நேரத்தில் இந்த வேட்பாளர், பொது வேட்பாளர் என்பவர் உண்மையில் ஒரு ஆரோக்கியமானவரும் இந்த தேசியத்தை அதிகம் நேசிப்பவராகவும் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது, தன்னை ஒரு குறியீடண்டு காட்டிக்கொண்டு செயல்பட்டது உண்மையிலே ஒரு தனித்துவமான ஒரு இருப்பு ஈழத்தமிழர்களுடைய அரசியல் உண்டு என்பதை மீளவும் ஒரு தடவை அது உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்றுதான் குறிப்பிட முடியும்.
ஆம், இந்த பொது கட்டமைப்பு என்பது, தமிழ் பொது கட்டமைப்பு என்பது ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு, அதாவது ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதை இலக்காக கொண்டுதான் உருவாக்கப்பட்டு செயற்பட்டது. இதனுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன? எதிர்கால நகர்வுகள் எவ்வாறு இருக்க போன்றது?
நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்தவுடன் நீங்கள் குறிப்பிட்டது போல் பாராளுமன்ற கலைக்கப்பட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இது ஒரு ஒரு பொதுக்கட்டமைப்பாக அல்லது பொதுச்சபையாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட மிக குறுகிய காலத்தில் முதலில் அது ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டது. பின்னர் அது பாராளுமன்ற தேர்தலை நோக்கி அது இப்போது அதுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் பொது கட்டமைப்பாகவும் பொது சபையாகவும் இது சார்ந்த உரையாடல்களை நாங்கள் இப்போது மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த உரையாடல்களின் வெளிப்பாடுகள் ஏறக்குறைய இந்த மக்களினுடைய அடிப்படையான அல்லது அவர்கள் முதன்மைப்படுத்தி கொண்ட அல்லது எதை முன்னிறுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுவதற்கான ஒரு செய்முறை ஒன்றை இந்த பொது கட்டமைப்பும் அதே போல் பொதுச்சபையும் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றது. அது தொடர்பான உரையாடல்கள் தொடங்கி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாட்களுக்கு இடையில் அது தொடர்பான அறிவிப்பு அல்லது அது தொடர்பான முடிவுகளை அறிவிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எழுந்திருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு குறுகிய கால பகுதியில் தேர்தலுக்குரிய அறிவிப்பு வந்திருப்பதனால் அதனை கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு எழுந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த சூழலில் நிதி தொடர்பான விடயம், காலனி தொடர்பான விடயம், அதே போன்று இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு நிறைய நெருக்கடிகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றது என்ற அடிப்படையில் இது தொடர்பான உரையாடல்களை இப்போது நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். ஒரு குறுகிய கால பகுதி அதுக்கான பதிலை வழங்க வேண்டிய தேவைப்பாடு பொது கட்டமைப்பாக மட்டுமன்றி பொது சபையாகவும் எங்களுக்கு உண்டு என்பதை பதிவு செய்வது பொருத்தப்பாடுடையது என்று நான் கருதுகிறேன்.
ஆம், இந்த பொது கட்டமைப்பு அல்லது இந்த பொது சபைக்குள் வராத ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
நிச்சயமாக நாங்கள் அதை முன்கூட்டியே, அதாவது ஜனாதிபதி தேர்தல் கால பகுதிகள் எல்லா தமிழ் கட்சிகளோடு உரையாடினோம். தமிழ் தேசிய எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் என்று தங்களை அடையாளப்படுத்தியவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். மீளவும் அந்த உரையாடல் அல்லது அதுக்கான வாய்ப்பு அல்லது அவர்களை இதோடு சேர்த்து இணைத்து கொண்டு போவதற்கான அணுகுமுறை என்பது பெருமளவுக்கு இந்த பொதுச்சபையிடம் உண்டு. அந்த பொதுச்சபையினுடைய மிக பிரதானமான நோக்கங்களில் இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் எவ்வாறு கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு உண்மையில் இது தொடக்கப்பட்டது. ஆகவே பொதுச்சபை அதுக்கான வாய்ப்புகளை இப்போதும் ஆஹ் பொதுத்தளத்தில் முதன்மைப்படுத்துகிறது. இதோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஆஹ் தமிழ் தேசிய கட்சிகளை நாங்கள் இப்போதும் வரவேற்றுக் கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த கட்சிகள் தான் பெருமளவுக்கு தங்களுடைய இருப்பு சார்ந்தும் தங்களுடைய கொள்கை சார்ந்தும் சில விடயங்களில் அவர்கள் முரண்படுவது போன்று காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஆனால் பொதுச்சபையை பொறுத்தவரையில் அது வெளிப்படையாகவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்களை வரவேற்று செயல்படுவதற்கு தயாராக.
ஆம், இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் சிங்கள மக்கள், தென்னிலங்கை மக்கள் பெருமளவுக்கு வளமையான பாரம்பரியமான கட்சிகளை நிராகரித்து புதிதாக ஒரு கட்சியை, அதாவது அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்?
இது ஒரு நீண்ட காலப்பகுதி அல்லது நீண்ட ப்ரோசஸுக்குள்ளால நிகழ்ந்தது. உண்மையில் அனுரா குமார திசாநாயக்காவினுடைய பாரம்பரியமான வடிவம் என்பது உண்மையிலே ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுனிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஏறக்குறைய அது அறுபத்தி ஒன்பது எழுபதுகளில் தொடக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது ஆரம்பத்தில் ஆயுத போராட்ட அமைப்பாக இருந்து பின்னர் அது படிப்படியாக எண்பத்தி ஒன்பதுகளுக்கு பின்னர் அரசியல் கட்சியாக அது மாறுவது செயல்பட்டது. ஏறக்குறைய அதனுடைய அடிப்படை இருப்பு என்றது ஜேவிபியில இருந்து தோற்றுவிக்கப்பட்டதுதான் இந்த என்பிபி.
நிச்சயமாக மக்கள் பாரம்பரியமான கட்சிகள் என்று நாங்கள் கருதப்பட்டவற்றில் மாற்றங்களை செய்வதற்கு பின்னால் அறகலைய ஒரு முக்கியமான கட்டத்தையும் முக்கியமான ஒரு மாற்றத்தையும் அதை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு நீண்ட ஆயுத போராட்டம் வடகிழக்கில் இருந்தபோது தென்னிலங்கையில் இருந்த பாரம்பரிய கட்சிகளிடம் எழுந்திருந்த ஊழல், அந்த மேட்டுக்குடி ஆதிக்கம், அதே போன்று அது சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் செல்நரிகளின் பலவீனங்கள் எல்லாவற்றையும் சிங்கள மக்கள் அடையாளம் கண்டு அதுக்கேற்ற வகையில் ஒரு புதிய உபாயத்தையும் புதிய அணுகுமுறையையும் அவர்கள் உருவாக்கினார்கள். நிச்சயமாக இந்த அணுகுமுறை அவர்கள் உலகளாவிய ரீதியில் ஏற்படுகின்ற மாற்றங்களோடு சேர்ந்து இந்த மாற்றத்தையும் தங்களுடைய எண்ணங்களுக்குள் முதன்மைப்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கான ஒரு திட்டமிடலையும் பிரச்சாரத்தையும் உத்திகளையும் ஜேவிபியோ அல்லது என்பிபியோ பெருமளவுக்கு அது முதன்மைப்படுத்தி இருக்கிறது. அது ஒரு ஆரோக்கியமான ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த மக்களை இழுத்துச் செல்வதற்கான ஒரு அடிப்படையை அந்த கட்சி தனக்குள்ளே உருவாக்கி இருக்கின்றது. நிச்சயமாக அது தொடர்ச்சியாக சில மாற்றங்களை தென்னிலங்கையில் முதன்மைப்படுத்த விளைகிறது. அது உள்நாட்டு கொள்கையிலும் சரி வெளிநாட்டு கொள்கையிலும் சரி பாரிய மாற்றங்களை அது முன்வைக்குவதற்கான அடிப்படையை தருவித்திருக்கிறது. அதிலும் அது ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தோடு தோற்றுவிக்கப்பட்ட கட்சி என்ற அடிப்படையில் அது இடதுசாரி மரபுகளில் சில அம்சங்களை அது இப்போதும் தனக்குள்ளே ஆழமாக கொண்டிருக்கின்றது. ஆனால் அது ஒரு முழுமையான ஒரு இடதுசாரி தளத்தில் இயங்குகின்ற கட்சி என்ற சூழல் மட்டுமல்லாமல் அது உலகளாவிய ரீதியிலும் அதுக்கான வாய்ப்புகள் பெருமளவுக்கு அருகி இருக்கின்ற போது அந்த சந்தர்ப்பத்தில் அது மரபு சார்ந்திருக்கக்கூடிய அந்த சோசலிசம் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது இந்த இடதுசாரி சார்ந்திருக்கக்கூடிய எண்ணங்களோடு ஓரளவுக்கேனும் அது தன்னை கட்டமைக்க முயற்சிக்கின்றது. இரண்டாவது, ஒரு கவர்ச்சிகரமான அல்ல ஈர்ப்புத்தன்மையோடு சாதாரண மக்களோடு இணைந்து போகக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய விதத்திலான ஒரு எண்ணங்களோடு சிங்கள மக்கள் பெருமளவுக்கு முதன்மைப்படுத்துவதற்கு அது விளைந்திருக்கின்றது. தென்னிலங்கை ஒரு மாற்றத்தை நோக்கி அறகலிய போராட்டம் எடுத்த எண்ணமும் அந்த சிந்தனையும் ஒரு ஆழமான மாற்றத்தை இன்றைய சந்தர்ப்பங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கையினுடைய அரசியலமைப்பு வரைவுகளுக்குள் அது ஒரு வெற்றிகரமான மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி இருக்கின்றது என்றுதான் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். ஏறக்குறைய அது ஒரு மாற்றத்தினுடைய அடிப்படை என்பது உண்மையில் நீண்ட காலமாக தென்னிலங்கை மக்களை அனுபவித்த நெருக்கடிகளிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சூழலை இது ஏற்படுத்துகின்றது என்ற ஒரு எண்ணத்தோடு தான் அவர்கள் அந்த அணுகுமுறையை முதன்மைப்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு வகையில் ஒரு ஆரோக்கியமான தென்னிலங்கைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை வழங்கக்கூடியதாக இருக்குமா இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை அதனுடைய ஆரம்ப நாட்களில் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய முழுமை இன்னும் அதனுடைய பயணம், அதனுடைய அதனுடைய காலப்பகுதி, அதனுடைய பொருளாதார கொள்கைகள், அதனுடைய வெளியுறவு கொள்கைகள், அது சார்ந்திருக்கக்கூடிய உள்நாட்டு கொள்கையில் அது ஏற்படுத்தக்கூடிய அல்லது உள்நாட்டில் இருக்கக்கூடிய இன ரீதியான மோதல் முரண்பாடுகளில் இருந்து விடுபட்டிருக்கக்கூடிய சூழல் போன்ற பல அம்சங்களில் இருந்து தான் அதனுடைய மதிப்பீடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் ஜேவிபியினுடைய போக்குகளை வைத்து அவதானிக்கின்ற போது இலங்கைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் இருப்பை அது உருவாக்குவதற்கு பெரிய அளவில் ஒரு பிரயத்தனத்தை எடுத்திருக்கிறது என்று தான் குறிப்பிட வேண்டும்.
இந்த ஆட்சி மாற்றத்தை தமிழ் தரப்பினர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றது? அதனை தமிழ் தரப்புகள் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றது?
தமிழ் தரப்புகளை பொறுத்தவரையில் தமிழ் தரப்புகள் ஒரு வகையில் தரப்புகளாக தங்களை அடையாளப்படுத்துவதில், அவை உதிரிகளாக தங்களை அடையாளப்படுத்துவதில் தான் கவனம் அதிகம் கொள்ளுகிறார். அதில் இருந்த ஒரு மாற்றம் செய்யப்பட வேண்டிய ஒரு தேவைப்பாடு உண்மையில் வடக்கு கிழக்கிலும் உண்டு. வடக்கு கிழக்கும் தென்னிலங்கை போன்ற அல்லது தென்னிலங்கையில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றத்தை போன்ற ஒரு மாற்றத்தை நோக்கி வடக்கு கிழக்கும் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாங்கு எல்லாருடைய தரப்புகளிலும் ஏற்பட தொடங்கி இருக்கிறது. அவை அவ்வாறான ஒரு சூழலுக்குள் இப்போது தென்னிலங்கையை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதை நாங்கள் அளவீடு செய்வது என்று சொன்னால் அதுக்கேற்ற வகையிலான அரசியல் கட்டமைப்பும் கட்சிகளும் அதனுடைய கொள்கைகளும் அதுக்குரிய தலைவர்களும் அது குறித்துடைய தமிழ் தேசியவாதிகளும் வடக்கு கிழக்கில் பெருமளவுக்கு இருக்கிற ஒரு சூழலைத்தான் நீங்கள் குறிப்பிடுற இந்த கேள்விக்கு அல்லது இந்த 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 வினாவுக்கு பதிலளிக்க முடியும். ஆனால் இங்க நடைமுறையில் பார்த்தால் காலையில், மதியம், பின்னேரம் என்று ஒவ்வொரு நேரத்துக்கும் தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக் கொள்ளுகிற கட்சி தலைவர்களும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் தென்னிலங்கைக்கு இன்னுமே சேவகம் செய்கின்ற ஒரு இனத்தினுடைய இருப்பு அல்லது தேசிய இனத்தினுடைய இருப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டிருக்காதவர்களை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை இவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது மிக பிரதானமான ஒரு கேள்வி. ஆனால் நிச்சயமாக இதை எதிர்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஆஹ் ஈழத்தமிழ் மக்களுக்கு தவிர்க்க முடியாது. ஏனென்றால் ஈழத்து சிங்களவர்களினுடைய இருப்போடு ஒப்பீடு செய்து பார்க்கின்ற போது ஈழத்தமிழர்கள் பெருமளவுக்கு மிக பலவீனமான சூழலுக்குள்ளும் சமமற்ற சூழலிலும் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாகவே அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அம்சம். அவை அதனை நோக்கி ஒரு சரியான கட்டமைப்பு எங்களிடம் வேண்டும் என்பதும் அது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்னுடைய அவதானம்.
ஆம், இந்த ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளை பொறுத்தவரையில் ஜேவிபியில் அண்மை காலத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் இதனை எவ்வாறு கையாள்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
இதில் நிச்சயமாக கடந்த காலத்தை விட்டு விட்டு ஜேவிபி நாங்கள் அளவீடு செய்ய வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறதா என்றது என்னிடம் இருக்கக்கூடிய மிக பிரதானமான கேள்வி. ஏனென்று சொன்னால் அது கடந்த காலத்தில் அது பின்பற்றிய கொள்கைகளிலிருந்து அது முற்றாக விடுபட்டு வருமா? அது தென்னிலங்கைக்கு, ஏனென்றால் தென்னிலங்கையில் இப்ப ஏற்படுகின்ற மாற்றங்களை பார்க்கின்ற போது அது பெருமளவுக்கு ஈழத்தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனையில் அல்லது இன ரீதியான அம்சங்களில் அல்லது இன நல்லிணக்கம் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களில் ஒரு க கரிசனை கொள்ள போகிறது என்ற ஒரு வெளி தோற்றம் ஒன்றை அடையாளப்படுத்த அது முயற்சிக்கிறது. ஆனால் அது யதார்த்தமானதாக இருக்குமா? அது ஒரு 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 யதார்த்தமான ஒரு அரசியல் வடிவத்துக்குள் அது கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துமா என்றது மிக பிரதானமான கேள்வியாக அமைய இருக்கின்றது. அதுக்கான அடிப்படை காரணம் பாராளுமன்றம் அதிகாரத்தினுடைய கட்டமைப்பில் ஒரு குறிப்பிடப்பட்ட அதிகார வலுவை கொண்டிருக்கின்றது. மறுபக்கத்தில் ஜனாதிபதி, அதுவும் பெருமளவுக்கு ஐம்பது வீதத்தால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஜனாதிபதி என்ற அடிப்படையிலான விவாதங்களை தென்னிலங்கை பெருமளவுக்கு முதன்மைப்படுத்த முயற்சிக்கின்ற சந்தர்ப்பங்களில் இத்தகைய வாய்ப்புகளை எவ்வாறு சரியாக பயன்படுத்த போகிறது அல்லது புதிய ஜனாதிபதி எவ்வாறு அதை பயன்படுத்த போகிறார் என்ற ஒரு கேள்வி இந்த இடத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. நிச்சயமாக இது உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுமூகத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அல்லது இந்த ரெண்டு ரெண்டுக்கு மேற்பட்ட அல்லது இந்த இந்த பல்லின தேசியத்தினுடைய அடிப்படைகளுக்குள் இருக்கிற இலங்கை தீவை ஒரு இடதுசாரி மரபுகளுக்குள்ளால் ஒரு இது ஒரு தேசிய இனம் தேசிய இனம் சார்ந்திருக்கக்கூடிய தேசிய இன பிரச்சனை என்பதை கருத்தில் கொண்டு அதுக்கான தீர்வுகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு இயல்பூக்கத்தை ஜேவிபி கொண்டிருக்கின்ற கேள்வி எழுப்பினால் அது பெருமளவுக்கு கடந்த காலத்தில் அவ்வாறு அது அத்தகைய எண்ணங்களை பிரதிபலிக்கவில்லை. குறிப்பாக வடகிழக்கு சார்ந்த விடயம், அதே போன்று சுனாமி பொது கட்டமைப்பு சார்ந்த விடயம், இவ்வாறு பல விடயங்களை அவதானிக்கின்ற போது கடந்த காலங்களில் அதனுடைய அணுகுமுறைகள் வேறுபட்டதாகவும் அல்லது அது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்சிகள் போன்ற ஒரு இயல்பை அது பிரதிபலிப்பதாகவும் அது காணப்படுகிறது. ஆனால் இன்றைய சூழலில் அது தென்னிலங்கையில் ஏற்படுத்தி வருகின்ற மாற்றங்கள் நிச்சயமாக ஒரு வடக்கு கிழக்கிலும் இருக்கக்கூடிய இருப்பில் ஒரு மாற்றத்தை செய்யுமா என்ற ஒரு எண்ணத்தை தோற்றுவித்திருக்கிறது. ஆனால் அது உடனடியாகவே அதனுடைய விளைவை நான் நினைக்கிறேன் அனுபவிப்பது அல்லது எதிர்கொள்வது என்பது கடினம். ஒரு குறிப்பிடப்பட்ட காலப்பகுதிக்கு பின்னரே அவற்றுக்குரிய முடிவுகளை அது எவ்வாறு கையாளப் போகிறது என்பதை பொறுத்து அதுக்குரிய தீர்மானங்களுக்கு செல்லுதல் பொருத்தப்பாடுடையது என்று கருதுகின்றேன். நான் எல்லாவற்றுக்கும் மேலால் வடக்கு கிழக்கு தன்னுடைய ஒருமைப்பாட்டையும் ஐக்கியத்தையும் தனக்கு உரித்துடைய அந்த ஈழத்தமிழருடைய அரசியல் ரீதியான அபிலாசைகளையும் நோக்கி அது சரியாக கட்டமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது இந்த காலப்பகுதியினுடைய தேவையாகவும் அவசியமானதாகவும் வரலாற்று ரீதியாக இவ்வாறான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போது அவற்றை முதன்மைப்படுத்தி கொண்டு செயல்படுவதும் முக்கியமானதென்றுமே கருத முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்களால் ஐம்பது வீதம் வாக்குகளை பெற முடியவில்லை. பின்னர் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டுத்தான் அவர்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டது. அதாவது இலங்கை தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வாறு விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில பொது தேர்தல் வரப்போகின்றது. இன்னும் இரண்டு மாதங்களையும் விட குறைவாகத்தான் இருக்கின்றது. அந்த பொது தேர்தலில் பெரும்பான்மையை அவர்களால் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
அதுக்கான சூழலை, புறச்சூழலை நான் நினைக்கிறேன் ஜேவிபி ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. அது இன்று காலிமுகத்திடலில் அணிவகுத்த அரச வாகனங்களை வைத்துக்கொண்டே அதனுடைய அணுகுமுறைகள், அதே போன்று பிரதமர் ஒருவரை தேர்ந்தெடுப்பது எடுத்திருப்பது, அமைச்சுக்களை தேர்ந்தெடுத்திருப்பது, அதே போன்று இந்த ஊழல் தொடர்பான விடயங்களில் கரிசனை கொள்ள தொடங்கி இருக்கின்ற பல விடயங்கள் மக்களை நோக்கி, மக்களினுடைய நலன்களை நோக்கி அது ஒரு தெளிவான ஒரு பாதையை கட்டமைக்க தொடங்கி இருக்கின்றது. இது நான் நினைக்கிறேன் ஒரு பெரும்பான்மையை ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புறச்சூழல் அங்கு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. வாக்களித்த மக்கள் பெருமை அடைவது போல் வாக்களிக்காத மக்கள் அந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாட்டை அது ஏற்படுத்தி இருக்கிறது. அது காரணம் சாதாரண மக்களை நோக்கி ஜேவிபி தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய அரச இலட்சணைகளையும் அரசினுடைய அந்த அவசியப்பாட்டையும் வெளிப்படுத்த தொடங்கி இருக்கின்றது. உண்மையில் மக்களுக்கான அரசு என்ற அந்த முகத்தை பெருமளவுக்கு ஜேவிபி வெளிப்படுத்த தொடங்கி இருப்பது அது ஒரு ஆரோக்கியமான வெற்றி வாய்ப்பை அடைவதற்கான ஒரு சூழல் இருக்கும் என்றே நான் கருதுகிறேன். போட்டித்தன்மை இருந்தாலும் அந்த போட்டியில் ஒரு வெற்றிகரமான ஒரு சூழலை நோக்கி நகர்வதற்கான கட்டமைப்புகளை ஜேவிபி தனக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுக்கான அறிவிப்புகளையும் அது அவ்வப்போது இருபத்தஞ்சு அமைச்சர்கள் என்ற வரையறையை அது கொண்டிருப்பது கூட அதுக்கான ஒரு மற்ற அரசு செலவினங்களை மட்டுப்படுத்துதல், அது வெளிப்படுத்திய நிறைய அம்சங்கள் பெருமளவுக்கு மற்றது வரி தொடர்பில் அது முன்வைத்திருக்கின்ற அம்சங்கள் என்பன அதை நிச்சயமாக அதை ஒரு பெரும்பான்மை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஜேவிபியை பொறுத்தவரையில் நீண்ட காலமாகவே அது ஒரு சீன சார்பான அமைப்பாகத்தான் பார்க்கப்பட்டது. அதாவது இந்தியாவுக்கு விரோதமான ஒரு அமைப்பாகத்தான் அது தன்னை கடந்த காலங்களில் அடையாளம் கண் காட்டியிருந்தது. இந்த பின்னணியில் இந்தியா அந்த ஜேவிபியின் வருகை, அதாவது அனுரகுமார திசநாயக்கா பதவி ஏற்றிருப்பதை எவ்வாறு பார்க்க போகின்றது, அவர்கள் எவ்வாறு இதனை அணுகப் போகின்றார்கள்?
இல்லை, இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா ஒரு ஆரோக்கியமான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு அது தயாராக இருக்கிறது என்பதுதான் பதவி ஏற்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவருடைய அணுகுமுறை, அதே போன்ற இந்திய வெளியுறவு அமைச்சருடைய வாழ்த்து, அதே போன்று பிரதமருடைய வாழ்த்து போன்ற பல விடயங்கள். அதே மாதிரி இதே சமதளத்தில் சீனாவினுடைய ஜனாதிபதி, சீனாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் எல்லாம் இது தொடர்பாக, அது மட்டுமன்றி அந்த புதிய பட்டுப்பாதை தொடர்பிலும் மிக ஆழமான ஒரு உரையாடல்களை செய்ய அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே இது ரெண்டும் நான் நினைக்கிறேன் இப்போ ஜனாதிபதி என்னுடைய நேற்றைய வெளிப்படுத்தல்கள் அல்லது அவருடைய அரசாங்கத்தினுடைய வெளிப்படுத்தல்கள் இரு நாடுகளையும் சமதூரத்தில் வைத்து கையாளுவதற்கான ஒரு செய்முறை ஒன்றைத்தான் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்று தோன்றுகிறது. ஆகவே இது ஒரு வகையான இரண்டால் வெளியுறவு என்பது ஒரு ராஜேந்திர செய்முறை. அந்த ராஜேந்திர செய்முறையை அவர்கள் ஆரோக்கியமாக கொண்டு செல்வதற்குரிய வாய்ப்பு நான் நினைக்கிறேன் அவர்களிடம் ஆழமாக இருக்கின்றது. என்ற ஒரு நீண்ட அனுபவத்தை நெருக்கடியையும் கொண்டிருக்க அனுபவித்த சக்திகள் என்ற அடிப்படையில் இந்த ஜேவிபியினுடைய அணுகுமுறையில் ஒரு புதிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இது பெருமளவுக்கு இதனைத்தான் கடந்த காலங்களில் உண்மையில் ஏனைய தரப்புகளும் முதன்மைப்படுத்தி இருந்தன. இதுக்கு முற்பட்ட ஜனாதிபதிகளும் இதனை முதன்மைப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் ஒரு கோத்தபாய ராஜபக்ச அதனுடைய பங்களிப்பை மேற்கு நாடுகளோடு கொஞ்சம் விரோதமான செயல்பாட்டை மேற்கொள்ளுகின்ற போதுதான் உண்மையில் அறகலையாது சார்ந்திருக்கக்கூடிய நெருக்கடி. ஆகவே அந்த அனுபவங்கள் எல்லாம் இலங்கை தீவில் இருக்கின்ற எல்லா ஆட்சியாளர்களுக்கும் அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கும் அது ஒரு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விதத்தில் இருக்கும் என்றுதான் நான் எதிர்பார்க்கின்றேன். ஆகவே இந்த ரெண்டு தரப்புகளையும் இந்தியாவையும் சீனாவையும் ஒரே சமதளத்தில் வைத்து கையாளக்கூடிய ஒரு அணுகுமுறை ஒன்றை ஜேவிபி பின்பற்றுவது இலங்கையினுடைய இருப்புக்கு அல்லது தென்னிலங்கை தான் சார்ந்திருக்கக்கூடிய இருப்புக்கும் அதனுடைய ஆரோக்கியமான அரசியல் சமூக பொருளாதார ரீதியான செல்நெறிக்கும் ஒரு ஆரோக்கியமான வடிவத்தை கொடுக்கும் என்றுதான் நான் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் அவர்கள் ஒரு சீன சார்பு நிலைக்குள் இருந்தவர்கள், சீன சார்பு நிலைக்குள்ளால் எழுச்சி பெற்றவர்கள் என்ற அடிப்படையில் தான் அணுகப்படுகிறது, பெருமளவுக்கு நோக்கப்படுகிறது. ஆனால் அந்த தளத்தில் இருந்து பெருமளவுக்கு இவர்கள் விலகாமல், ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஒத்துழைப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் அவர்களுடைய பொறுப்புரிமை சார்ந்த அல்லது அவர்களுடைய அங்கத்துவம் சார்ந்த அமைச்சுக்கள் சார்ந்து அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த அந்த இன்டெலெக்சுவல் பிரிகேட் ஒன்றுக்குள்ளால் தங்களுடைய அரசாங்கம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் கொள்ளுகின்ற போது அவர்கள் நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு தரப்பையும் சரியாக கையாளுகின்ற ஒரு பொறிமுறையை அவர்கள் கொண்டிருப்பார்கள். அனுரகுமார திசாநாயக்கா ஏற்கனவே இந்தியாவுக்கு பயணம் செய்திருந்தார். இந்தியா ஒரு அழைப்பு விடுத்திருந்தது. முன்கூட்டியே அவருடைய வெற்றியை இந்திய புலனாய்வுத்துறை பெருமளவுக்கு உறுதிப்படுத்தி இருந்ததாக கூட செய்திகள் முதன்மைப்படுத்தப்பட்டிருந்தன. அவை மிக நீண்ட கால பகுதியிலிருந்தே ஜேவிபியோடு இந்தியா தன்னுடைய அணுகுமுறையை முதன்மைப்படுத்தி இருக்கிறது. தென்னாசியாவை பொறுத்தவரையில் மாலத்தீவு அனுபவம், பங்களாதேஷ் அனுபவங்களோடு இலங்கை அது சரியாக கையாள வேண்டிய ஒரு நிலைக்குள்ளே இந்த விடயத்தை இந்தியா அணுகி இருப்பதும், அதனையே ஜேவிபி அல்லது புதிய ஜனாதிபதி அணுக முயற்சித்திருப்பதும் நான் நினைக்கிறேன் இது ஒரு முரண்பாடற்ற விதத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை இவர்கள் கட்டமைப்பதில் அதிக கரிசனை கொள்ளுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். அத்தகைய சூழலைத்தான் இதுவரை நாட்களிலும் இந்திய தரப்பும் ஜேவிபியும் அல்லது புதிய ஜனாதிபதியும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பது முக்கியமான.
நன்றி பேராசிரியர் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கடுமையான வேலை பளுக்கு மத்தியிலே இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
நன்றி. உங்களுக்கும் உங்களுடைய நேயர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.